theekkathir நேயர்களுக்கு வணக்கம். விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்படக்கூடிய விசாரணை கைதிகள் லாக்அப் மரணங்கள்ல இறந்து போறதும் தொடர்ந்து என்கவுண்டர்கள் நடக்கிறதும் நம்ம செய்திகள்ல தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த நேரத்துல அது மிகப்பெரிய பேசு பொருளா மாறினாலும் கூட சிறிது காலம் கடந்த உடனே அது வெறும் செய்தியாகவே மறைஞ்சு போறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கிற நேரத்துல தான் காமன் காஸ் சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற ரெண்டு ஆராய்ச்சி அமைப்புகள் இந்தியால இருக்கக்கூடிய பதினாறு மாநிலங்கள்ல மொத்தம் எட்டாயிரத்தி இருநூறு காவல்துறை அதிகாரிகள் கிட்ட ஒரு ஆய்வு ஒண்ணு நடத்தியிருக்காங்க. இந்த ஆய்வு முடிவுகள் கடந்த மார்ச் மாதம் வெளியாகி இருந்துச்சு. இந்த ஆய்வு முடிவுகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூன்றுல ரெண்டு பங்கு அதிகாரிகள் இந்த லாக்அப் மரணங்களையும் என்கவுண்டர்களையும் ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா பார்த்தா முப்பது சதவீதம் அதிகாரிகள் இந்த லாக்அப் மரணங்களையும் என்கவுண்டர்களையும் அதிக அளவுல ஆதரவு கொடுக்கறதாகவும், முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரு ஓரளவுக்கு ஆதரவு கொடுக்கறதாகவும், வெறும் பதினஞ்சு சதவீதம் பேர் மட்டும்தான் இது தவறு அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதையும் இந்த ஆய்வு முடிவுல சொல்லியிருக்காங்க. அதுலயும் அந்த பதினஞ்சு சதவீதம் பேரு கான்ஸ்டபிள்கள் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா குஜராத் மாநிலத்துலதான் இந்த லாக்அப் மரணங்கள் ரொம்பவே அதிக அளவுல நடக்கிறதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல கடந்த ஒரு ஆண்டுல மட்டும் அதிக அளவுல என்கவுண்டர்கள் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்சிஆர்பி தரவுகளின்படி பார்த்தா எழுபத்தி ஆறு பேரும், என்ஹெச்ஆர்சி தரவுகளின்படி பார்த்தா தொண்ணூத்தி ஆறு பேரும் இந்த லாக்அப் மரணங்கள்ல உயிரிழந்திருக்காங்க. இந்த ஆய்வு கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரியான சட்டங்களுக்கு உட்படாத கைதுகளை பண்றதும் சித்திரவதைகளை பண்றதுலையும் அதிக அளவுல உயர் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் தான் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே கவலை அளிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு இந்த ஆய்வு கட்டுரை முடிவுலையும் தெரிவிச்சிருக்காங்க. எந்த குற்றத்துக்கும் என்கவுண்டர் அப்படிங்கிறது தீர்வில்லை அப்படின்னும், சட்டப்படியா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கைகளை தான் எடுக்கணும் அப்படின்னும் இந்த லாக்அப் சித்திரவதைகளுக்கு எதிராகவும் இடதுசாரி அமைப்புகளும் மனிதநேய அமைப்புகளும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக இந்த லாக்அப் மரணங்களும் என்கவுண்டர்களும் அதிக அளவுல நடக்கிறதா நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த லாக்அப் மரணங்களாலையும் லாக்அப் சித்திரவதைகளாலையும் தவறே பண்ணாத எத்தனையோ அப்பாவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருவர் குற்றமே பண்ணியிருந்தாலும் கூட சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுமே தவிர காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்தக்கூடாது. இது இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா காவல்துறை மேலேயும் சட்டத்து மேலேயும் மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை சுத்தமா நீர்த்து போறதுக்கான ஒரு விஷயமா தான் அமையும். ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் இதுக்கு எதிரான நடவடிக்கையை இப்ப உடனே எடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் இப்ப இருக்கு அப்படிங்கிறத கருத்துல கொண்டு செயல்படணும்.